பாண்டியர்களுடைய வாரிசு தான் வந்து கடவுளா வந்து உலக நாடுகளில் இருக்கிற லெமுரியா கண்டமாகட்டும், மற்ற கனடா மற்ற பகுதிகளாகட்டும், இல்லை சைனாவாகட்டும், இங்கே எல்லாமே வந்து கடவுளா இன்றளவும் கொண்டாடிட்டு இருக்கிறது. அந்த வரலாற்று ரீதியாக வந்து அந்த மக்களை வாழ வச்சதுனாலையும் அறத்தின்பால் நின்னதுனாலையும் மட்டும்தான் இதை வந்து சாத்தியக்கூறா இருக்குங்கிறத நான் உண்மையாக உங்களுக்கு சொல்றேன். நான் இதில் இந்த வீடியோவில் அது வந்து முழுக்க முழுக்க உண்மை. அப்படி இருக்கிற ஒரு சமூகத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ள அடைச்சி அவங்கள வந்து ஒடுக்க பார்க்கறது. ஏன்னா அவங்களுடைய மனப்பான்மையை நீங்க மாத்துறீங்க. மாத்தும் போது எந்த கண்டிஷன்ல மாத்துறீங்கன்னா, நீங்க வந்து அட்டவணை பிரிவுல தான் இருக்கீங்க, நீங்க வந்துட்டு தாழ்ந்தவங்க அப்படி அந்த மக்களுடைய மனதோடைய உளவியலை வந்து இன்றைய இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் லாபம் அடைகிறதுக்காக இந்த ஒட்டுமொத்த தேவேந்திர மக்களையும் வந்து அவங்க வீழ்த்தறதுக்காகவே இந்த கட்டமைப்பை உருவாக்குறாங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஒரு சில காலகட்டங்களுக்கு வந்து தான் மட்டும்தான் நீங்க வந்து செய்ய முடியுமே தவிர மற்ற எல்லாத்துக்கும் செய்ய முடியாது. இந்த பிரபஞ்சம் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தை வழிநடத்துகிறது தான் இந்திரன். அந்த இந்திரன் ஒரு அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து டைம் கொடுப்பாரு. அதுக்கு மேல போச்சு அப்படின்னா இந்த உலகம் நிறைய அழிவுகளை சந்திக்க நேரிடும். இது வந்து முற்றிலும் உண்மை, வரலாற்று உண்மை. இது யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த மக்களுக்கான தேவை என்னவோ அதை வச்சு புரிஞ்சு விரைவில் வந்து அவங்களுடைய கோரிக்கைகள்லாம் நிறைவேற்றுறீங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா இந்த மக்களாலையும் இந்த கடவுளாலையும் வாழ்த்தப்படுவார்கள். இல்லைன்னா அந்த இயற்கையே வந்து உங்களை அழிக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். இப்ப சில ஆண்டுகளா நீங்க பார்க்கலாம், திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்கு. அந்த முருகன் கோயில்ல கடல் வந்து 200 அடி ஆழத்துக்கு வந்து உள்வாங்கும், உள்வாங்கிட்டு திரும்ப வரும். அப்ப உள்வாங்கிட்டு வரும்போது அந்த கோயிலுடைய நிலைப்பாடு இன்ன வரைக்கும் எந்த ஒரு அசைவோ இல்ல வந்து மற்ற எந்த விதமான ஒரு அழிவோ ஏற்படல. இது எல்லாமே எதுக்காக உணர்த்துது அப்படின்னா, பிரபஞ்சம் வந்து உணர்த்துது. அந்த ஆட்சியாளர்களையும் சரிதான், ஆதிக்கவாதிகளையும் சரிதான், அந்த ஒரு அதிகாரத்தில் இருக்கிற கூடியவங்களும் சரிதான், இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு எச்சரிக்கை வார்னிங் தான் விடுது.